ஷியா வெண்ணெய் என அழகு சாதன பொருட்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆப்பிரிக்காவில் ஏராளமாக காணப்படும் ஷியா மரத்தின் விதைகளிலிருந்து எடுக்கப்படுவதுதான் ஷியா வெண்ணெய். ஷியா மரத்தின் பழத்தில் உள்ள விதைகள் எடுக்கப்பட்டு அவை நசுக்கப்பட்டு வேக வைக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்டு இந்த வெண்ணெய் எடுக்கப்படுகிறது. கிளியோபாட்ராவின் காலத்திலிருந்து ஷியா வெண்ணெய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கிளியோபாட்ரா தனது அழகின் ரகசியங்களில் ஒன்றாக இதை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. அவர் மட்டுமன்றி பல அரசிகள் தங்கள் அழகு பராமரிப்பிற்கு ஷியா வெண்ணெயை பயன்படுத்தி இருக்கின்றனர். இது பெண்களின் தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஷியா வெண்ணெய் ஒரு சிறந்த மாய்ஸ்சரைசர். குறிப்பாக குளிர்காலங்களில் இது சரும பராமரிப்புக்கு முக்கிய பங்காற்றுகிறது. ஷியா வெண்ணெயில் நிறைந்துள்ள ஒலிக், ஸ்ட்ரீக், லினோலிக் அமிலங்கள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்தை இளமையாகவும் பொலிவுடனும் ஈரப்பதத்துடனும் வைத்திருக்கின்றன. ஷியா வெண்ணெய் முடிக்கு கண்டிஷனராக பயன்படுகிறது. உலர்ந்த மற்றும் சேதமடைந்த முடி புத்துயிர் பெற உதவுகிறது. முடியின் நுனியில் உள்ள கிளைத்த முடிகளை சரி செய்கிறது. ஆப்பிரிக்க மருத்துவத்தில் தசைவலி மற்றும் புண்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் ஷியா வெண்ணெய் முக்கிய பங்காற்றி வருகிறது.